சரியா? ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் கள்ள பொண்டாட்டியா நீ வாழ்ந்த? நீ முதல்ல சிக்காவுக்கு பொண்டாட்டியா? என்ன ஒண்ணு நான் சொல்லவாடா? நான் ஓப்பனா கேட்கவா? இந்த விஷயம் நடந்ததுக்கு வேற ஒரு பொம்பளை என்ன இருந்தா என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா? நீ சொல்லு, நீங்க சொல்லுங்களேன். சரி, நான் என்ன பண்ணுவேன் நான் சொல்லவா? நீங்க சொல்றதை விடுங்க. ஆ? விறு விறுன்னு போய் கொர கொரன்னு அறுத்துருப்பேன். புரியுதா? கொர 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 கொரன்னு அறுத்துட்டு தலையோட போயிருப்பேன். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்பேன். புரியுதா? ஆனா நீ இப்போ வரைக்கும் மலேசியால இருந்து வராக, மன்னார்குடியில இருந்து வராக, அங்க மாயவரத்துல இருந்து வராகங்கிறியே. நீ பொண்டாட்டியா இருந்து உனக்கு புருஷன் வந்து அடுத்தவனை தொட்டு வீடியோ போட்டாலோ இல்ல அடுத்தவனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது துடிச்சிருக்கணும். உனக்கு துடிக்கலையே. நீ ஒரு வாடகை தாய், அவ்வளவுதே. சரியா? நீ வாடகைக்கு பிள்ளை பெற்றிருக்க. அதனால நீ ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரியும் அப்படியே சிக்காவுக்குதான் உத்தமையா வாழ்ந்தாங்க ஒரு மாதிரி. ஏன் நீ அவசாரித்தனம் பண்றப்பெல்லாம் உனக்கு விளக்கு பிடிக்கணும். அப்படிதானே? நீ கண்டவன்ட்ட கழட்டி காமிச்சா கூட ஐயோ அண்ணி என் வாயில சொன்னே அப்படின்னு சொல்லி சொன்னா உனக்கு நல்லவன். நீ கள்ள புருஷனுக்கு தான் திறந்து காமிச்ச. அதனால ரொம்ப பத்தினி வேஷம்லாம் போடாத. சரியாடி பத்தினி, மதுரை அரிசி பத்தினி.